அனைவருக்கும் வணக்கம். இன்று மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல நன்மைகளும் ஏற்பட போகிறது. இதை ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு கிரக பலன்கள் ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்கு. இனி வர எல்லா நாட்களுமே உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தரப்போகுது. மிதுன ராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் சரி, அம்மாவா இருக்கட்டும், அம்மா அப்பாவா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியப்பா சித்தப்பா, இந்த மாதிரி யாரா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்களுக்கு இருந்து வந்த சூழ்நிலைகளும் இந்த சூழ்ச்சிகள் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே கட்ட விழுந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. உங்களோட சூழ்நிலையை மாற்றி அமைக்கிற வாய்ப்பை இப்போ இறைவன் தரப்போறாரு. அதை கெட்டியாக பிடிச்சிட்டு முன்னேறிடுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரப்போகுதுன்னே சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் செயல்படுறவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்க்கையில பல நன்மைகள் ஏற்படும் விதமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் யாருன்னா புதன் பகவான்ங்க. இவங்க எல்லா விதத்திலையும் புத்திசாலித்தனமாகவும் திறமைகளோடு செயல்படுறதுக்கு காரணம் யாருன்னா புதன் பகவான்ங்க. இவங்க வாழ்நாள் முழுவதும் இப்படிதாங்க இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படலாம். வெற்றி தோல்வியை சந்திக்கலாம், இன்பம் துன்பங்கள், இந்த மாதிரி பல மாற்றங்கள். இவங்களை சுத்தி பல துரோகிகள் இருப்பாங்க. இவங்க துரோகத்தாலேயே நிறைய விஷயத்துல அடிபட்டிருப்பாங்க. இப்படி பல இன்னல்கள் அவங்க அனுபவிச்சிருந்தாலுமே அவங்களோட புத்திசாலித்தனம் தான் அவங்கள கை தூக்கி விட்டுருக்குங்க. அதே போல இவங்க ரொம்ப யோசிப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு முடிவு பண்ணுவாங்க. ஒரு விஷயத்துல கால் வைக்க போறாங்கன்னா அதை பத்தி பல விஷயத்த யோசிப்பாங்க. அதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றதெல்லாம் தீர விசாரிச்சு முடிவு பண்ணிட்டு தாங்க கால் வைப்பாங்க. ஆனா இவங்க எதை செஞ்சாலும் எந்த வேலையை எடுத்தாலும் ரொம்ப ஆர்வத்தோட தான் செய்வாங்க. இவங்க ராசிநாதன் புதனாக இருக்கிறதால எதை செய்தாலும் ஆர்வத்தோடு தான் செய்வாங்க. ஆனா இந்த ஆர்வம் கடைசி வரைக்கும் இருக்குமான்னு கேட்டா இருக்காதுங்க. எந்த ஆர்வத்தோட அவங்க தொடங்குனாங்களோ அதே ஆர்வத்தோட முடிக்க மாட்டாங்க.
நாட்கள் நகர நகர அவங்களுக்கு ஆர்வம் கம்மியாயிடும். கிடைக்குமோ கிடைக்காதோன்ற ஒரு சந்தேக புத்தி வந்துடும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு செஞ்சுக்கலாம் நாளைக்கு செஞ்சுக்கலான்னு வேலையை தள்ளி போட ஆரம்பிச்சிருவாங்க. இதனாலேயே அவங்களுக்கு நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பாங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் யோசிச்சு பாருங்க, எந்த வேலையை நம்ம நிறுத்திட்டு வந்தோன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. எதனால நமக்கு தோல்வி வந்ததுன்னு நினச்சி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் விட்டு கொடுத்து போகிறவங்களா தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட எந்த ஒரு ஈகோவும் இருக்காது. இவன் பேசல, இவன்கிட்ட நான் ஏன் பேசணும் அப்படின்னே நினைக்க மாட்டாங்க. இவன் பேசலையா நம்ம போய் பேசுவோம் அப்படின்னு நினச்சி தான் உறவுகளை சேர்க்க நினைப்பாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ரொம்ப பக்குவமாக கொண்டு போவாங்க.
எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களோட துணைக்கு எந்த ஒரு பாதகமும் நினைக்க மாட்டாங்க. அது ஆண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, பெண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி. இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க முன்னேறி போகணும்னு நினைப்பாங்க. எப்போதும் நீ முன்னாடி போ, நான் வரேன், என்னை விட நீ ஒரு படி முன்னதான் நிற்கணும். படிப்புலையா இருந்தாலும் சரி, வேலையிலையா இருந்தாலும் சரி, ஒரு படி முன்னேறி நிற்கணும்னு தான் இவங்க நினைப்பாங்க. கீழே தள்ளணும், நீ பொம்பளை, நீ வந்து இப்படி வீட்டில் தான் அடங்கி இருக்கணும் அப்படின்னே நினைக்க மாட்டாங்க. நீ படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், ஒரு லைஃப்ல நீ செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா தான் இருப்பாங்க. மிதுன ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குன்னா, எல்லா கிரகங்களும் பெயர்ச்சிகள் உங்களுக்கு ரொம்பவும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க இருக்க போற லெவலே வேறையா இருக்கும். இதுல முக்கியமான பெயர்ச்சி சூரியனும் குருவும் ஒன்று சேர்றாங்கல்ல, அது உங்களுக்கு ரொம்பவும் நல்லாவே அமைஞ்சிருக்கு. ஜூன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப தெளிவே இல்லாம ரொம்பவும் குழப்பத்துல இருந்தீங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டை எப்படி கவனிச்சுக்கிறது, பிள்ளைங்களை எப்படி கவனிச்சுக்கிறதுன்னு ரொம்ப குழம்பி போய் கொஞ்சம் கடன்ல இருந்தீங்க. இப்ப அந்த கடனெல்லாம் தீர்ந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. எப்படி அடைக்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு தவிச்சு போயிருந்தீங்க. அதுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்க போகுது. முக்கியமா கடன் கடன் ஏன் சொல்றேன்னா, ஏன்னா கடனால தான் நம்ம ரொம்ப குழம்புவோம். முக்கியமா இந்த திருமண வாழ்க்கையில நமக்கு ஒரு விரிசல் வருதுன்னா கண்டிப்பா அது கடனால மட்டும்தான் இருக்கும். அந்த கடனெல்லாம் அடைஞ்சி உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வரப்போகுது. ஏன்னா புதன் பகவான் உங்க ராசிக்கே வரதுனால எல்லா விதமான நன்மைகளும் நடக்க போகுது. உங்களுக்கு சுத்தி இருந்தவங்க எல்லாமே ஒரு துரோகிகளா மட்டுமே இருந்தாங்க. இப்ப பழக்க வழக்கத்திலையும் உங்களுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்க போகுது. நல்ல நண்பர்கள் கிடைக்க போறாங்க. அயல் நாட்டு தொழில் வேலைகள் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. திடீர்னு பண வரவு வரப்போகுது. அப்ப நீங்க உங்களுக்கான தேவைகளை உங்களால பூர்த்தி செஞ்சுக்க முடியும். பிள்ளைகள் வழியில நீங்க ரொம்பவும் மேம்பட போறீங்க. பிள்ளைகளால உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோ நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் கிடைக்க போகுது. வயசானவங்க இருந்தா இனி நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. பிள்ளைகள் எல்லாமே தலை தூக்கி உங்களை காப்பாத்தி விட போறாங்க. உறவினர்கள் வழியிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. அவர்களோட வழிகாட்டுதல் பேர்ல ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு நீங்க முன்னேறி வர போறீங்க. இது மட்டும் இல்லாம உங்க ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். அப்ப குருவும் புதனும் ஒண்ணு சேர்றதுனால உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் தான் நடக்க போகுது. முக்கியமா அயல் நாட்டு வேலைகள் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம தொழில்லையும் ஒரு வேலையில இருக்கக்குள்ளாரையும் பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு இருந்திருக்கும். இப்ப எல்லாமே விலகி ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு வரப்போகுது.
போட்டி பொறாமைகள் இதனால நீங்க சூழப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலக போகுது. கொஞ்சம் கொஞ்சமா விலகி உங்களோட திறமைகள் வெளியில தெரிய போகுது. வேலை செய்யற இடத்துல பாலிடிக்ஸ் இல்லாத ஒரு வேலையே கிடையாது. வேலை செய்யறவன் ஒருத்தவனா இருக்கும், அதுக்கு பேர் வாங்குறவன் ஒருத்தவனா இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. உங்க வேலையை வேற ஒருத்தவன் பேர் எடுத்துட்டு போயிட்டு இருப்பான். இப்ப அது எல்லாமே விலகி உங்களோட திறமைகள் வெளியில தெரியிற நாள் வந்துருச்சு. இதுக்கப்புறம் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்க போகுது. சிலரோட சாயம் வெளுக்க போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தவங்களை பத்தி தெரிய போகுது உங்களுக்கு. ஒரு உறவினர்களை பத்தியோ ஒரு நண்பர்களை பத்தியோ இவன் இப்படிதானா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே சீன்னு சொல்ற மாதிரி ஒரு உறவு வந்து உங்கள்கிட்ட இருந்து பிரிய போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க பட்ட வேதனைக்கு எல்லாமே காரணம் அவங்களா இருக்க போறாங்க. மிதுன ராசிக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்னா இதுவும் ஒரு நன்மைகள் தான். ஒருத்தவங்கள நம்ம எட்ட வச்சுதான் பார்க்கணும். இவங்க துஷ்டரை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க தூரம் இருந்தா நீங்க வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதுவும் ஒரு நன்மையா நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். மிதுன ராசிக்காரர்கள் எதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னா உங்களோட வார்த்தைகள்ல ரொம்பவும் ஜாக்கிரதையா இருங்க. ஒரு வார்த்தையை நீங்க சொல்ல போறீங்கன்னா அதை யோசிச்சு பேசுங்க. அப்புறம் வார்த்தையை விட்டுட்டா அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில பேர் நீங்க ஒரு விஷயம் சொல்ல வந்திருப்பீங்க, ஆனா அவங்களுக்கு கன்வே ஆகுறது வேற மாதிரி கன்வே ஆயிடும். அதனால ஒரு சில வார்த்தைகள் பேசக்குள்ளார யோசிச்சு பேசுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் சொல்லவே வேணாம், வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. இந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை தரமே மாறிடும், உங்களோட குடும்ப சூழல் மாறப்போகுது.
இது மட்டும் இல்லாம உங்களை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு உங்களோட தகுதியும் தராதரமும் மாறப்போகுது. அடுத்தவங்க உங்களை பார்த்து புகழ்ந்து பேச போறாங்க. நீங்க யார் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சீங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ போறீங்க. கஷ்டம்னா காசு மட்டும்தான் கஷ்டமா? கல்யாணம் ஆகாம இருக்கிறது, குழந்தை பிறக்காம இருக்கிறது, இது எல்லாத்துலேயும் எல்லாமே ஒன்று சேருங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. இல்லை முதல் குழந்தை பிறந்து ரெண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் உண்டாக போகுதுங்க. ரொம்ப நாளாக திருமணம் முடிவாகாமலே இருக்கும். அவங்க எல்லாருக்குமே திருமணம் கைகூடி வரப்போகுது. உங்களுக்கு ஏற்ற நல்ல பெண்ணாகவோ நல்ல ஆணாகவோ உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உங்களுக்கு நினைச்ச மாதிரியே திருமணம் நடக்க போகுது. நீங்க மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி இந்த மாதம் முழுக்க நீங்க ஒரு புத்துணர்ச்சியாவே இருப்பீங்க.
இது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு தொடரப்போகுது. படிக்கிற பிள்ளைகளோட அப்பா அம்மாவா இருந்தீங்கன்னா, அதாவது உங்களோட பிள்ளைகள் மிதுன ராசியாக இருந்தார்கள்னா அவங்கள கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அவங்க காதல்ல விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவு ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வராதுங்க. ஏன்னா இந்த மாசம் முழுவதும் அடுத்த மாசம் ஃபுல்லாவுமே நீங்க ஒரு பரபரப்பாக தான் சுத்த போறீங்க. அதாவது சுப செலவுகள் ஆகும். உங்களுக்கு வீடு கட்டுறது, கல்யாண பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யறதுக்காக எல்லாத்துக்கும் கல்யாண பத்திரிக்கை வச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அதனால உங்க வீட்லேயும் சரி உங்களுக்கும் சரி எந்த ஒரு மருத்துவ செலவும் வரத்துக்கான எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. மெயினாக நீங்கள் செய்ய போகிறது என்னன்னா, உங்கள் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லா வேலைகளையும் செஞ்சு முடிச்சிருங்க. அந்த சீர் கொடுக்கறது இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செஞ்சுருங்க. அவங்க உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா இல்லைன்னு சொல்லாமல் தவிர்க்காமல் செய்யுங்க. ஏன்னா கூட பிறந்த அக்கா தங்கச்சி ஒரு பையனை பார்க்கறது ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் வச்சு தான் பார்க்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து நீங்கள் செய்யக்குள்ளார உங்களுக்கு இருக்கிற தோஷம் எல்லாமே விலகி உங்களுக்கு நன்மையாகவே எல்லாமே முடியும். முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிருங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க. இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் செய்ய போகிற காரியம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக நிறைவேறும். இது வரைக்கும் மிதுன ராசிக்கான பலன்களை பார்த்தோமா? மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.